வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். விஜயுடன் தேமுதிக கூட்டணி உறுதியாம். விஜய பிரபாகரன் பரபரப்பு பேட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பாகி கொண்டிருக்க நிலையில்தான் குறிப்பாக நடிகர் விஜய் அவர்கள் தனது அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய பின்னர் அவருடன் எந்த ஒரு கட்சியும் கூட்டணி வைக்கப் போகிறது என்ற கேள்வியெல்லாம் தமிழக மக்களிடமே ஒரு கேள்விக்குறியாகவும் எழுந்து வருகிறதா. அந்த வகையில்தான் இந்த நிலையில் தேமுதிக சார்பில் கூட முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியாகியுள்ளதாம். அதாவது தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் குடும்பத்தைச் சேர்ந்த விஜய பிரபாகரன் அவர்கள் ஊடகங்களுக்கு பேட்டி ஒன்றை அளித்துள்ளாராம். அவர் கூறுகையில், நாங்கள் எப்பொழுதுமே மக்களோடு இருந்தோம், மக்களிடம்தான் எங்களிடம் உண்மையான கூட்டணி உள்ளது. ஆனால் அரசியல் ரீதியாக நடிகர் விஜயுடன் நாங்கள் இணைவதை ஜனவரி 9 கடலூரில் நடக்கும் மாநாட்டில்தான் நாங்கள் அறிவிப்போம் என்று தேமுதிக பொதுக்கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் விஜய பிரபாகரன் அவர்கள். மேலும் கூட்டணி அறிவிப்பை மேடையே முக்கியம். அதாவது ஜனவரி 9 நடக்கும் கடலூர் நடக்கும் மாநாட்டில்தான் நாங்கள் தேமுதிக பொதுக்கூட்டத்தில் விஜயுடன் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளிப்படுத்தலாம் என்று அவர் தெளிவுபடுத்தியிருந்தாராம். மேலும் அந்த நாளில் தேமுதிக மற்றும் தவெக தலைவர்களெல்லாம் ஒரே மேடையில் நிற்கும் சாத்தியம் அதிகம் என்று அரசியல் வட்டாரங்களெல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறதாம். அதாவது விஜயகாந்துக்கு நடிகர் விஜய்க்கும் இடையே நீண்டகால நட்பு இருப்பதை விஜய பிரபாகரன் அவர்கள் குறிப்பிட்டாராம். அந்த நட்பை தான், அந்த அன்பை பொதுமக்கள் முன்னிலையில்தான் மேடையில் வெளிப்படுத்துவோம் என்று அவர் கூறினாராம். இது வெறும் அரசியல் கூட்டணி மட்டுமல்ல, உணர்ச்சி ரீதியான இணைப்பாகவும் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விஜயபிரபாகரின் இந்த செய்தியானது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த அறிவிப்பு வெளியானதுடன் தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பும் ஏற்படுகிறது. ஏற்கனவே அதிமுக, பாஜக, திமுக ஆகிய கட்சிகள் தங்களின் கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில் உள்ள நிலையில்தான் தவெக, தேமுதிக கூட்டணிகள் எல்லாம் அறிவிப்பு எதிர்வரும் தேர்தலில் வாக்கு வங்கியை கண்டிப்பாக பாதிக்கும் வகையில் அமையும் என அரசியல் ஆய்வாளர்களாம் தெரிவித்து வருகிறார்கள். விஜய்க்கு பெரும் அளவில் இளைஞர்கள் ஆதரவு உள்ளது. தேமுதிகவுக்கும் குறிப்பாக விஜயகாந்தின் சினிமா ரசிகர்கள் வழியாக ஓரளவு வாக்கு வங்கி நிலைத்திருக்கும் நிலையில்தான் இவ்விரண்டும் இணைந்தால் கண்டிப்பாக தமிழக அரசியலிலே ஒரு புதிய சக்தியாக உருவாக வாய்ப்பிருப்பதாக நிபுணர்கள் தெரிவித்து வருகிறார்கள். தமிழகத்தில் விரைவில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தவெக முக்கிய பங்காற்றும் என்றும் கருதப்படுகிறது. அந்த கட்சிக்குத்தான் கூட்டணியாக தேமுதிக இணைந்தால் இரு கட்சிகளும் சேர்ந்து புதிய வாக்கு வலிமையை கண்டிப்பாக தமிழகத்தில் உருவாக்கும் நிலைதான் ஏற்படும். காங்கிரஸ், பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் வாக்குகள் கண்டிப்பாக சிதறடிக்க வாய்ப்புள்ளது என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. அதனைத் தொடர்ந்துதான் விஜய பிரபாகரன் கூறுகையில், ஜனவரி 9 அன்று நடைபெறும் தேமுதிகவின் பொதுக்கூட்டமானது தமிழக அரசியலிலே ஒரு கண்டிப்பாக ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் கூட்டமாக மாநாடு இருக்கப்படும் என்று கூறியுள்ளார். மக்களிடம் நான் கூட்டணி என வலியுறுத்திய விஜய பிரபாகரன் அவர்கள் விஜயுடன் அரசியல் கூட்டணியை மேடையில் அறிவிக்கப் போவதாக கூறியிருப்பது தேர்தல் சூழ்நிலையை மேலும் சுவாரஸ்யமாக்கியுள்ளதாம். அதாவது விஜயகாந்தின் விஜய் நட்பு அரசியலில் வலுவான ஒற்றுமையை கண்டிப்பாக உருவாக்கும் என்பது அன்றைய மேடையில்தான் நாங்கள் தெளிவாக கூறுவோம் என்று விஜய பிரபாகரன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவானது தவெகவுடன் கூட்டணி வைக்குமா என்ற நிலையில்தான் மக்களில் ஒரு கேள்விக்குறியாக எழுப்பப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.